உரை நிகழ்த்த சொல்வேந்தர், எழுத்தாளர், முகநூலிலே தன்னுடைய பதிவுகளின் மூலமாக தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தையை கூட எழுப்பி படிக்க வைக்கக்கூடிய அளவிற்கு தன்னுடைய எழுத்து வரிகளால் சிகரத்தை அடைந்தவர் அன்பு நண்பர் திரு எஸ் பாலு அவர்களை உங்களுடைய பலத்த கரகோஷங்களுக்கு இடையிலே உரையாற்ற அழைக்கின்றேன்.
மலையெல்லாம் வளத்தை பாடும், தமிழர் கலையெல்லாம் பண்பை பாடும், கடல் அலையெல்லாம் நடமே ஆடும், கோடு வளர் காடுதனில் ஓடி விளையாடுகின்ற பீடுமிகு மானினமும், பாடுமிசை ஜோடிக்குயில் தாளமோடு பாவமிகு கானமயில் புள்ளினமும், பட்டுக் கொடி கொற்றக் குடை சுற்றிச் சுழல் வெற்றி திருமுத்து தமிழ் சுற்றுச் சுழல் பெற்றுக் குல குடைப்பாரி புகழ்வாரி தொழுதிடுவோம், நம் அன்னை தமிழை வணங்கிடுவோம். தமிழினம் வாழ அயராத பணிபுரிவோம் என உறுதி பூண்டு நம் அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம் கூறி வாய்ப்பளித்த நம் டாஸ்கா தமிழ் மன்றத்துக்கும், நிகழ்வினை தலைமையேற்று நடத்தும் இலக்கியத்தின் பால் ஈடில்லாத காதல் கொண்ட நமது இலக்கிய மன்ற செயலாளர், இலக்கிய வித்தகர் திருவாளர் வாகை மதியன் அவர்களே, நான் சற்றே குழம்பி விட்டேனோ என்று அஞ்ச வேண்டாம். அவரது பெயரான விஜயச்சந்திரனை சற்றே பெயர் மாற்றி பார்த்தேன். வருகை புரிந்திருக்கும் அறிவு சார்ந்த ஆற்றல் மிக்க பேச்சரங்கத்தின் இனிய சக தோழர்களே, தோழியர்களே, அனைவருக்கும் இனிய மாலை தமிழ் வணக்கம். தமிழ்நாடும் அதன் வளங்களும் எனும் தன்னிகரற்ற தலைப்பு தந்து உரையாற்ற வேண்டும் என்று பணித்தார்கள். உவகையுடன் ஒத்துக்கொண்டேன். அருந்திய தமிழ்ப்பாலின் சுவை கூறும் வாய்ப்பன்றோ, மறுத்திடுவேனோ? வளம் நிறைந்த நாடு நமது தங்க தமிழ்நாடு. அதனால்தான் வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம், வந்தாரை வரவேற்கும் தமிழகம் என்று பெயர் பெற்றிருந்தது. செந்தமிழ்நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே எனும் பாடலிலே நமது பாட்டுடை தலைவன் பாரதி கூறுவான், காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பல ஓடத் திருமேனி செழித்த தமிழ்நாடு என்று கூறுவார். ஒரு பழைய திரைப்பட பாடல் ஒன்று உண்டு. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி.
என்ற ஒரு பாடலிலே கவிஞர் மருதகாசி அவர்கள் கூறுவார்கள், என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில், ஒழுங்காய் பாடுபடு வயல்காட்டில், உயரும் உன்மதிப்பு அயல்நாட்டில் என்று அழகான பாடல் வரிகளை போட்டிருப்பார். இந்தியாவிலே பரப்பளவிலே 11வது பெரிய மாநிலம், மக்கள் தொகையிலே 6வது பெரிய மாநிலம், பொருளாதார ரீதியாக பார்க்கும் பொழுது சிறந்த மாநிலம், 2வது சிறந்த மாநிலம் என்றெல்லாம் பெருமை கொண்டதுதான் நமது தமிழகம். வளமான பூமி நம்முடையது. வீசி எறியும் விதைகளை வாங்கிக் கொண்டு பொன்னாக விளைவித்துக் கொடுக்கும் தங்க நிகர் பூமி நமது தமிழகத்தின் பூமி, வளம் சார்ந்த பூமி. அனைத்து வகை தாது பொருட்களும் அட்டியின்றி வெட்ட வெட்ட கிடைக்கும் தங்க சுரங்கம் அல்லவா இது. இன்னும் எத்தனையோ பெருமைகள் கொண்ட நமது தமிழகத்தின் இன்றைய நிலை என்ன என்ற ஒரு கேள்வியினை கேட்கும் பொழுது மனது கொஞ்சம் பெருமூச்சு விடத்தான் செய்கிறது. உலகமே பசியிலே தவித்தாலும் அத்துணை பேருக்கும் உணவு அளிக்கும் திறன் எனக்கு உண்டு என்று நெஞ்சார கூறியவன், நெஞ்சை தட்டி கூறியவன் தஞ்சை மாவட்டத்தினுடைய விவசாயி. தமிழகம் முழுவதும் தாது வளம் நிறைந்த பூமி நிறைந்திருக்கிறது. கிரானைட், கார்னைட், ஜிப்சம், லிக்னைட், இயற்கை வாயு எவ்வளவோ இருக்கிறது. இவ்வளவும் நிறைந்த நம்முடைய நாட்டிலே உறவுகளை பார்க்க நான் ஊருக்கு சென்ற பொழுது, நான் குதித்து விளையாடிய ஆற்றினை பார்க்க சென்ற பொழுது அதிர்ச்சி அடைந்தேன். நமது தமிழகத்தினுடைய காவிரி ஆற்றிலே மணலையே காணவில்லை. இருக்கும் மணலை எல்லாம் அள்ள வேண்டிய அளவினை தாண்டி அள்ளி சென்று விட்டார்கள் பேராசைக்காரர்கள். இதற்கு அரசும் உடந்தை. இயற்கை செல்வமான மலைகளை, மழையினை தவறாது பெய்ய வழிவகுக்கும் மலைகளை, தட்டிலே இருக்கும் அல்வாவை வெட்டி எடுப்பது போல வெற்றி சென்று விட்டது ஒரு பேராசை கூட்டம். மதுரை தாண்டி திருநெல்வேலி சென்ற பொழுது அதிர்ச்சி அடைந்தேன். ஏராளமான மலைகளை காணவே இல்லை. போகும் போக்கை பார்த்தால் மலைகளே இல்லாத சூழல் வந்துவிடுமோ என்று அஞ்ச வேண்டியிருக்கிறது. விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டிலே. அவர்களின் உழைப்புக்கு உத்தரவாதம் இல்லை. ஊரில் உள்ள மற்றோர் வயிறார சாப்பிட முதுகுடிய உழைக்கும் விவசாயி தனது வயிற்றுக்கு உணவை தேடி ரேஷன் கடையிலே இலவச அரிசி கிடைக்கிறதா என்று பையுடன் காத்திருக்கும் அவலச்சூழல் இன்று நமக்கு. இந்த பரிதாப சூழல் தேவையா? ஒரு பக்கம் மீத்தேன் வாயு எரிவாயு எடுக்கிறேன் என்று விவசாய நிலங்களை பாழாக்கும் மத்திய அரசின் மாற்றாந்தை மனப்பான்மை. நன்றாக படித்து அதிக மதிப்பெண்களை எடுத்தால் அந்த மாணாக்கருக்கு பாராட்டு கிடைக்கும். ஆனால் ஒரு விவசாயி கடுமையாக உழைத்து விளைவித்து தானியத்தை மலை போல குவித்தால் அந்த விவசாயி அழிந்தான். விலை குறைந்துவிடும். அவன் பிழைப்பு கோவிந்தா, செலவிட்ட காசு வீண் கஷ்டம். இப்படியெல்லாம் இருந்தால் யார்தான் விவசாயத்தில் ஈடுபடுவார்கள்? விவசாயிகள் வேறு பிழைப்பினை பார்க்க போய்விட்டால் சோற்றுக்கு வழிதான் என்ன? இது ஒரு அபாய அறிகுறி அல்லவா?
ஆற்றிலே நீர் வருவது அபூர்வமாகிவிட்டது. இயற்கையை அழித்து கட்டடங்கள் கட்டிக்கொண்டு போனால் மழை எப்படி ஐயா பொழியும்? மழை இல்லாவிடில் நீருக்கு வழிதான் என்ன? பெய்யும் மழையை பாதுகாத்து சேமித்து வைக்க நாம் என்ன புதிதாக செய்திருக்கிறோம்? இருந்த குளம் 8 ஏரிகள், குளங்கள் அனைத்தையும் ஆக்கிரமிக்கப்பட்டு வீடுகளை கட்டிவிட்டோம். இந்த நிலை மாற நாம் என்ன செய்ய போகிறோம்? உழவர்களை அழித்துவிட்டு காசையும் பணத்தையும் உண்ணப் போகிறோமா? இந்த இயற்கையினை பாதுகாப்பதும், தண்ணீர் சேமிப்புக்கு வழிகாண்பதும், மணல் கொள்ளையை பூரணமாய் தடுப்பதும், மலைகள் வெட்டப்படுவதை தடுப்பதும், நமது இயற்கை வளங்களை, கனிம வளங்களை பேராசைக்காரர்களிடமிருந்து கொள்ளையடிப்பதிலிருந்து தடுக்கவும் நமது கடமையாகும். விவசாய நிலங்கள் பாழாவதை தடுக்கப்பட வேண்டும். இயற்கையை நேசிப்போம். செடிகொடிகளை நிறைய நிறைய வளர்ப்போம். மண்வளம் காப்போம், பயிர் வளம் காப்போம். உழவு தொழில் புரியும் விவசாயிகள் நிம்மதியாக வாழ்ந்திடவும் செழிப்பாக வாழ்ந்திடவும் வழி காண்போம். இவை அனைத்தும் நம் கையில் தான் இருக்கிறது. நீராதாரத்தை காக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், வெளிநாட்டில் உட்கார்ந்து கொண்டு நீங்கள் என்ன ஐயா செய்ய போகிறீர்கள் என்று ஒரு சந்தேகம் வரலாம். நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கோயில்ல இருக்கிற தேர் வந்து வெளியில போனா கூட எங்க சுத்தினாலும் நிலையடிக்கு கோயிலுக்கு வந்துதான் ஆகணும். அது மாதிரி நாம் இன்றைய சூழலில் இங்கே அமர்ந்திருந்தாலும் என்றைக்கு இருந்தாலும் நாம் தம்முடைய தாய்நாட்டுக்கு சென்று நாம் விவசாயத்தை பார்க்கத்தான் போகிறோம் என்பதனை எண்ணி எதிர்கால சமுதாயம் நலமாக வாழ்ந்திட, வருங்கால தமிழர்களின் வாழ்வு வளமாக அமைந்திட கூர்மதி தீட்டி நல்ல பல திட்டங்களை தீட்டி தமிழகத்தை மேலும் வளமாக்கி இந்தியாவின் முதன்மை மாநிலமாக, பசுமை மிகு மாநிலமாக, இயற்கை வளம் நிறைந்த இடமாக, எழிலான நீர்வளம் நிறைந்த புண்ணிய பூமியாக தமிழகத்தை மாற்றுவோம். அதற்கான வழி காண்போம். அனைவரும் அதற்கு ஒத்துழைப்பு தருவோம். மனதுக்கு வளமும் வலிமையும் தருவது ஆன்மீக வளம். தமிழகத்தின் மிக பெரும் இயற்கை வளம் நீர்வளமும் நிலவளமும் நமது வளம். மனவளமும் கலை வளமும் மற்றொரு வளம். அதனை கட்டி காப்பது நமது கடமை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பரிசுகளை வழங்க திரு ஆர் பாலு, திரு சந்திரசேகரன், கவிஞர் லட்சுமி, திரு தங்கம், திரு ஜெய்சங்கர் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன்.
திரு தங்கம், திரு சோனா, திரு சோனா உங்களை அன்பு அழைக்கிறார்.